துர்காதேவி அது அம்மா தான் பராசக்தி. பெருமாளுடைய கையில் இருக்கிற சுதர்சனம் சங்கு இது இரண்டுமே வந்து துர்க்கையிடத்திலே விளங்கும். கனகம் என்றால் பொண்ணுக்கு கனகம் பேர், பொண்ணு, பொன்னகைக்கு தங்கத்துக்கு கனகம்னு பெயர். அந்த அம்மா தங்க நிறத்திலே எல்லா சக்திகளும் ஒன்றாக சேர்த்து அற்புதமாக இருக்கிறார். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி கனக துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தவர்க்கு துன்பம் பறந்தோடும். மங்கள வாரத்தில் பூஜை செய்தால் மங்களம் எங்கும் நிலவும், மங்களம் எங்கும் நிலவும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கருணை உள்ளம் கரப்பவளே கவலைகள் போக்கும் தாயவளே. கருணை உள்ளம் கரப்பவளே கவலைகள் போக்கும் தாயவளே. தஞ்சம் அடைவரை காப்பவளே நெஞ்சம் முழுதும் நிறைந்தவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். சங்கு சக்கரம் ஏந்தியவள் அம்மா, சகலவரமும் தந்திடுவாள் அம்மா. செல்வம் புகழும் தந்திடுவாள் அம்மா. நெஞ்சம் முழுதும் நிறைந்தவளே அம்மா. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். சரணம் சரணம் துர்க்கை அம்மா, சரணம் சரணம் துர்க்கை அம்மா. சஞ்சலம் தீர்ப்பாய் அம்மா, கருணை கடலே துர்க்கை அம்மா, கருணை கடலே துர்க்கை அம்மா, தீப ஜோதிய துர்க்கை அம்மா. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். துர்கை தேவி எல்லாரும் போற்றுகிறார்கள். கனகம் என்றால் தங்கம். அந்த அம்மா வந்து தங்க நிறத்திலே விளங்குகிறாளாம். தங்க நிறத்திலே இருப்பதனாலே அவளுக்கு பெயர் கனக துர்கை. அந்த அம்மா தான் பராசக்தி. அந்த அம்மா எல்லா சக்தியும் ஒன்றா சேர்ந்து தோன்றுகிற பொழுது அவளுக்கு பெயர் பராசக்தி. துர்கன் என்ற அசுரனை கொன்றதனால அந்த அம்மாவுக்கு துர்கை. துர்கன்னு ஒரு அசுரன் தான், அவனே அந்த அம்மா சாகடித்ததுனால அவளுக்கு துர்கை என்று பெயர் வந்தது. அப்படிப்பட்ட அந்த துர்காதேவி தோன்றிய உடனே தேவர்கள்லாம் அந்த அம்மாவை கையெடுத்து வணங்குறார்கள். துர்காதேவி கேட்டார்கள், தேவர்களே, எல்லாரும் உங்க சக்திகளை ஒன்றாக கொடுத்து என்னை படைத்திருக்கிறீர்களே, நான் என்ன செய்யணும் சொல்லுங்கள். பிரம்மதேவர் சொன்னார்கள், அம்மா, இந்த மகிஷாசுரனுடைய தொல்லை யாராலையும் தாங்க முடியல. முனிவர்கள் யாக நடத்துகிற இடத்துல ரத்தத்தை கொண்டு போய் அந்த யாக குண்டத்தில் ஊற்றுகிறான். யாராவது தவம் செய்துட்டு இருந்தால் அவங்க ஜடாமுடி பிடிச்சி மரத்தில் போட்டு கட்டிடுறான். என்னென்ன அட்டுழி இருக்குதோ அத்தனையும் செய்கிறான். அவனை கொல்லணுன்றதுக்காக தான் எங்கள் சக்திகள்லாம் கொடுத்து உன்னை ஒரே உருவாக உருவாக்கி இருக்கிறோம். தாயே, நீங்கள் அவரை அந்த மகிஷாசுரனை வதம் செய்து தேவர்களுக்கெல்லாம் நன்மை செய்திட வேண்டும் என்று சொன்னவுடனே அப்படியே ஆகட்டும் என்று அந்த அம்மா வருகிறார்கள். மகிஷாசுரன் ஆட்சி செய்கின்ற அந்த நாட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய நந்தவனம் இருக்குது. அந்த நந்தவனத்திலே வந்து அந்த அம்மா பாடல் பாடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதனாலதான் வந்து நவராத்திரியில பாடல் பாடணும். அம்பாளுக்கு நவராத்திரியிலே பாடல் பாடணும், தெய்வீக பாடல்கள் பாடணும். ஏன்னா அந்த அம்மா முதல் முதல்ல தோன்றிய உடனே அவங்க பாட்டு தான் பாடினாங்க. அதனால் வந்து பாடல் பாடுவது வழக்கம். இப்பவும் ஒரு நாளைக்கு ஒரு ராகம் என்று வைத்து அந்த அம்மாவுக்கு வந்து பாடல் பாடுவார்கள். இப்பொழுது துர்காதேவி அழகாக பாடல் பாடிட்டு இருக்கிறாங்க.
இந்த மகிஷாசுரனுடைய சேனாதிபதிகள் சண்டன் முண்டன் இவர் ரெண்டு பேரும் போனோம். காட்டை போய் பார்த்துன்னு வரலான்னு பார்த்தா இந்த குரல் நல்லா இனிமையாக கேட்குது. இந்த பாட்டு பாடுற பொண்ணு யாருன்னு போய் பார்த்தா அழகாக இருக்குது. உடனே இவனுக்கு ரெண்டு பேரும் முடிவு பண்ணானுங்க, நம்ம ராஜா வண்டத்தில் கொண்டு போய் இந்த பொண்ணை சேர்த்தா நமக்கு கேட்குற பரிசெல்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த சண்டனும் முண்டனும் சொல்லுகிறார்கள். பெண்ணே, நீ எந்த ஊரு? பதிலே சொல்லலை. நீ எப்படி இந்த காட்டுக்கு வந்தே? யாருடனா வந்து வழி தெரியாமல் இங்க நிற்கிறாயா?